ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 2323 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். இந்த ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது பண்ணுறதுக்கு உண்டான தைரியம் வரல, தன்னம்பிக்கை வரல, அந்த இடத்துல வந்து ஒரு ஹோப்பே இல்லாமல் அப்படியே டவுனான ஃபீல் இருக்குது, இது எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வழிகாட்டுதல் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த நம்பரை நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஏஞ்சலோட வழிகாட்டுதல் உங்களுக்கு இருக்குது அப்படின்றது ஃபஸ்ட்டு மீனிங். அதனால நீங்கள் தைரியமாக அந்த வேலையை செய்கிறப்போ உங்களுக்கு உண்டான அடுத்த அடுத்த ஸ்டெப் வந்து அப்படியே ஒரு கோல்டன் டோர் ஓப்பன் ஆகிற மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதுதான் வந்து இந்த ஏஞ்சல் நம்பரோட மீனிங். இதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் 2323 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். அப்புறம் வரக்கூடிய பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் ரொம்ப ரொம்ப அருமையான நாள். அந்த அன்னைக்கு தான் பௌர்ணமி, நம்மளோட பௌர்ணமி ஹீலிங் செஷன் இருக்கு. அதுவும் என்ன சிறப்பு அப்படின்னா இந்த மாதத்தோட ஹீலிங் செஷன் வந்து ரூட் சக்ரா, ரூட் சக்ராவோட கலரும் சிகப்பு, செவ்வாயோடது சிகப்பு. ஸோ நிறைய சூப்பரான கனெக்டடான டேவாக இருக்குது. இந்த ரூட் சக்ராவோட மீனிங் என்ன அப்படின்னா பண ரீதியான பிரச்சனைகள், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பண வரவுல ப்ராப்ளம் இருக்கிறது, ஒரு இன்செக்யூர்டு ஃபீல் இருக்கிறது, பண ரீதியான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுறது, மெட்டீரியல் திங்ஸ் வாங்குறதுல இன்செக்யூர்டு ஃபீல் இருக்கிறது, ஒரு பய உணர்வு இருக்கிறது, இது எல்லாமே ரூட் சக்ராவோட சம்மந்தப்பட்டது. இந்த சக்ரா ஹீல் ஆக ஆக இந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவாங்க. ரூட் சக்ராவோட ஹீலிங் தான் இந்த தைப்பூச பௌர்ணமியில் நம்ம பண்ணக்கூடிய ஹீலிங். ஸோ யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை முன்னாடியே காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது, வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது, அதுக்கப்புறம் டேப்பிங் தெரப்பி இருக்குது, not magic இருக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஒன்ஸ் குரூப்பில் ஜாயின் ஆனதுக்கப்புறம் கரெக்டாக கைட் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு வந்துடுவேன். அங்கே நம்ம மீட் பண்ணலாம். ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து சில இடங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். சில தூர பயணங்கள் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் ஏற்படும். அது ஒரு லாங் ஜேர்னியாக இருக்கும். அதே மாதிரி சிலரை விட்டு பிரிஞ்சு கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து கொஞ்ச நாள் பார்க்க முடியாமல் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். அந்த பிரிவு அவங்களுக்கு கொஞ்சம் மனசில் வந்து கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ தூரம் நான் போயிட்டு வரேன், தனியாக விட்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் போனீங்க அப்படின்னாலுமே வந்து அந்த மனசு வந்து உங்களுக்கு அமைதியாக தான் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் வந்து தெளிவாக தான் செய்வீங்க. அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. உங்களுக்கு உண்டான ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷன் வந்து கிடைக்கும். நீங்கள் இத்தனை நாள் வந்து எனக்கு இந்த இடத்துல மதிப்பு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிற இடத்துல உங்களுக்கு அந்த மதிப்பு வந்து ஏற்படும். உங்களை ஹானர் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரீட் அந்த இடத்துல போகிற இடத்துல உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களோட ஹெல்த் வைஸு நீங்கள் இன்னும் கொஞ்சம் டேக் கேர் பண்ணணும். நீங்கள் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறதுல, அடுத்த விஷயத்த யோசிச்சுட்டே இருக்கிறதுல உங்களோட செல்ஃப் ஹெல்த்தை வந்து நீங்கள் ரொம்ப சேஃபாக பார்த்துக்கல. நீங்கள் ஒன்றும் பெரிய கேர் பண்ணலை, அது போயிட்டு போகுது அப்படின்ற மாதிரி சாதாரணமாக விட்டீங்க. ஏன்னா எல்லாம் நல்லா இருக்குது, அதனால வந்து நீங்கள் ஒன்றும் பெருசாக கேர் பண்ணாமல் போயிட்டுருக்கீங்க. ஸோ செல்ஃப் ஹெல்த்து ரொம்ப முக்கியன்றதை நீங்கள் ஒரு பெட்டராக அதில் கேர் பண்ணிக்கோங்க. உங்களோட சாப்பாட்டு விஷயத்துலேருந்து எல்லாமே பெட்டர் கேர் பண்ணிக்கோங்க. உங்களால் வந்து உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஒர்க்கு எல்லாத்தையுமே, உங்களோட எமோஷன் எல்லாத்தையுமே வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குது இந்த வாரம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்திருக்கிறதே வந்து மெஜிஷியன் கார்டு. மெஜிஷியன் கார்டு வந்து இருக்கிறதுலே சூப்பரான ஃபஸ்ட்டு நம்பர் 1 கார்டு. ஸோ அந்த எனர்ஜி உங்களுக்கு நல்லா இருக்குது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நீங்கள் எதிர்பார்ப்பில் இருக்கீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளான சுச்சுவேஷன்ஸ் நடக்கிறதுக்கான சான்சஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு பேஷனான விஷயத்த வந்து நீங்கள் பண்ணுவீங்க, அதில் வந்து சக்ஸஸ் பார்ப்பீங்க. நடுவில் நடுவில் கொஞ்சம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி போகிற மாதிரி இருக்கும். பட் ஃபைனலி அதுக்குண்டான சக்ஸஸை ரீச் பண்ண தான் போகிறீங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து சுற்றி போட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கிளென்சிங் பண்ணிக்கோங்க. ஆரா கிளென்ஸ், ரேக்கியில் தெரிஞ்சவங்க ஆரா கிளென்சிங் பண்ணிங்க. இல்லை வந்து மிளகாயில் உப்பில் நார்மலாக நம்ம பழைய காலத்துலேருந்து சுற்றி போடுவோம்ல, அது வந்து சுற்றி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப திருஷ்டியிலேருந்து ரொம்பவே ப்ரொடெக்டடாக இருப்பீங்க. உங்களால் வந்து ஒவ்வொரு நாளையும் இன்னும் பெட்டரான அவுட்கம் கொடுக்க முடியும். இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான message. Thank you. Okay, number 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த வாரம் வந்து லவ் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், நல்ல ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், நிறைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணிக்குவீங்க. நீங்கள் சொல்கிற விஷயத்த உங்களோட பார்ட்னர் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க.
அவங்க சொல்கிறதையும் உங்களால் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய எனர்ஜி ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு கைண்ட்னஸ் இருக்கும் உங்ககிட்ட. ட்ரஸ்ட் வர்த்தியான விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப இத்தனை நாள் நம்பிக்கை இல்லையே இதில் அப்படின்னு நினச்ச விஷயத்தில் கூட நம்பிக்கை ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி சில புது புது பர்சன்ஸ் எல்லாம் வந்து உங்களோட லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணுவாங்க. அவங்க புது புது விஷயங்களை சொல்கிறது, ரொம்ப அட்ராக்டிவாக பேசுறது, அட்ராக்டிவான ஒரு பொருளை விற்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் டக்குன்னு ஏமாந்துட வேண்டாம். அதை பார்த்து தீர அனலைஸ் பண்ணி இது ஒரிஜினல் தானா, இவங்க உண்மையாக தான் பேசுகிறாங்களா, இவங்களை நம்பலாமா, இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்ட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி உங்களோட காசு போடுறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களோட பணம் வந்து பேங்க்கில் இல்லை லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி அதில் வந்து இருக்குமே தவிர கையில் கேஷாக வந்து பணப்புழக்கத்தில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்க மாதிரி இருக்கும். அதாவது உங்களோட பேக்கப் இருக்கும், லேண்ட் ஃபார்மில், வீடு ஃபார்மில், லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி போட்டு வச்சுருந்துருப்பீங்க. கையில் கேஷ் வந்து இப்போதைக்கு தேவைக்கு அச்சோ இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணிடுவீங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் கவலைப்பட்டுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்குன்னு உண்டான பேக்கப் வந்து இருக்குது, அது உங்களோட கைக்கு வந்து கிடைக்க தான் போகுது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் வந்து ரொம்ப ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நியாயமாக நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் மேலே இருக்க நியாயம் வந்து நிரூபிக்கப்படும். நீங்கள் வந்து லா ஃபார்மில் இருக்கீங்க, லாயராக இருக்கீங்க, இல்லை உங்கள் மேலே வந்து ஒரு கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதில் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ் கிடைக்கும். உங்களோட இப்போ லாயராக இருக்கீங்கன்னா நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே அந்த இடத்துல பயங்கரமான ஹிட் கொடுக்கும். ரொம்ப க்ரியேட்டிவாக உங்களோட பாயிண்ட்ஸை வந்து கொடுப்பீங்க. அதில் நீங்கள் பயங்கர சக்ஸஸ் பார்ப்பீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு பயங்கர கைத்தட்டுதல் ஏற்படுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸ்டான டைம் வந்து கிடைக்கும். உங்களோட தூக்கம் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். மைண்டு காமாக இருக்கும். நல்ல ஒரு எந்த ஒரு பெரிய குழப்பத்துக்குள்ளே மைண்டை வந்து விடமாட்டீங்க. ரிலாக்ஸ்டாக அமைதியாக யோசிக்கக்கூடிய தன்மை இருக்குது. உங்களால் ஒரு பெட்டர் கவுன்சிலராக இருக்க முடியும், நல்ல கவுன்சிலிங் கொடுக்க முடியும். இப்போ சைக்காலஜி ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட வர கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப லக்கியாக இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுப்பீங்க, தெளிவான ஒரு ஆறுதலையும் கொடுப்பீங்க, அதுக்குண்டான சொல்யூஷனையும் கொடுக்கக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட குழந்தைங்க, உங்களோட பேரண்ட்ஸாக இருக்கலாம், எல்லாருமே வந்து அந்த பாண்டிங் வந்து இந்த வாரம் நல்லா இருக்கும். நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை வந்து மதித்து கேட்பாங்க, அதை அக்செப்ட் பண்ணி அதே மாதிரி நடப்பாங்க. இப்போ நீங்கள் ஆஃபீஸில் வந்து ப்ரமோஷனுக்காக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதோட ஃபஸ்ட்டு மூவ் இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 3 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் நல்ல என்கரேஜ்மெண்ட் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு, நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்புக்கு வந்து உங்களை நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணுவாங்க. கூட இருக்கவங்க உங்களை வந்து ஒரு பாராட்டுதல் கொடுப்பாங்க. சார் சூப்பர், நீ இந்த ஐடியா வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்துருக்க அப்படின்ற அந்த பாராட்டுதல்கள்லாம் பெட்டராக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய புது ஸ்டெப் வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அது நல்ல ப்ராக்ரஸும் இருக்கும். நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு புது ஸ்டெப்லேயும் அமையறதுக்கு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து ஒரு டியூவல் மைண்டெல்லாம் இருக்கும். பட் அந்த மீன்ஸ் ரெண்டு விஷயத்த யோசிப்பீங்க, இதுவா அதுவா அப்படின்னு. ரெண்டுமே பெட்டராக தான் இருக்கும். இதுவா அதுவான்ற அந்த ரெண்டு விஷயத்தை போட்டு ஒரு குழப்பம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், ட்ரெயினில் போகலாமா, ஃப்ளைட்டில் போகலாமா, பஸ்ஸில் போகலாமா, காரில் போகலாமா, சைக்கிளில் போகலாமா, பைக்கில் போகலாமா, அந்த மாதிரி ஒரு ரெண்டு விஷயத்தோட குழப்பம் வந்து இருந்துகிட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணீங்கன்னா அதுக்குண்டான சொல்யூஷன் ரெண்டே நாளில் நீங்கள் கிளியராக முடிவு பண்ணி தெளிவாக போவீங்க. உங்களுக்கு படிக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட மெமரி ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ படிக்கிற டைமை வந்து நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. இந்த ஃபீல்ட்ல எல்லாம் இருக்கவங்க, துணி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதாவது சாரீ சேல்ஸு, ரெடிமேட்ஸ் கடையெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்குது. அவங்களுக்கு நல்ல சேல்ஸ் இருக்கும். அவங்க நல்ல ஹாப்பியான டைமாக இருக்கும் இந்த வாரம். அதே மாதிரி ப்ரெக்னென்சிக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, ஒரு ட்ரீட்மெண்ட் போகணும் இதுக்காக அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நீங்கள் அதை ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சார்ந்த மாதிரி வரத்துக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட பண ரீதியான விஷயங்கள்லாம் வந்து சேஃபாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட ஒவ்வொரு செலவாக இருந்தாலும் சரி, உங்களோட சேமிப்பாக இருந்தாலும் சரி, ரொம்ப பிளான்டாக இருப்பீங்க. இந்த வாரம் நீங்கள் பண்ணுற பிளான் வந்து யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் சேஃபாக இருக்கும். ஏதாவது ஒரு தேவைனாலும் அதை தெளிவாக வாங்கி கொடுப்பீங்க. அது வேற யாரையும் டிஸ்டர்பும் பண்ணாது. நீங்கள் வந்து பணம் நமக்காக தான் சேமிக்கிறீங்க அப்படின்னு உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து உங்கள் மேலே பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுக்கான அமைப்பு நல்லா இருக்குது. அதே மாதிரி சில நேரத்தில் உங்கள் கூட இருக்கவங்களே சில விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. அதனால நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்கணும்னு அவசியமே இல்லை. இவங்க பாரு அவங்கள இன்வைட் பண்ணாங்க, என்னை இன்வைட் பண்ணவே இல்லை, அவங்களுக்கு அந்த அழைப்பு இருக்குது, எனக்கு மட்டும் அழைப்பு கொடுக்கல அப்படின்ற சில ஒரு மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி வேலை நடக்கும், நம்மக்கிட்ட மட்டும் சொல்லலை அப்படின்ற ஒரு கொஞ்சம் ஈகோ கிளாஷஸ்லாம் வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் மதிக்க கூட மதிக்காதீங்க. கூப்பிடலன்னா சந்தோஷம், கூப்பிடாத இடத்துக்கு நான் போகணுன்னு அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி மைண்டில் நினச்சிட்டு let it go அப்படின்னு வந்து அதெல்லாம் தள்ளி விட்டுட்டு இருக்கிற வேலையை பாருங்கள். அந்த இடத்துல நீங்கள் போனீங்கன்னா தான் பிரச்சனை, போகாமல் இருக்கிறது உங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் ஆர்கனைஸ்டாக பண்ணக்கூடிய அமைப்பு இந்த வாரம் நல்லா இருக்குது. அதனால காலையில் எந்திரிக்கிறீங்க, இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இத்தனை மணிக்கு நான் சாப்பிடணும், இத்தனை மணிக்கு நான் தூங்குவேன், இத்தனை மணிக்கு நான் வேலை செய்வேன் அப்படின்ற அந்த ஒவ்வொரு பேட்டர்னை வந்து நீங்கள் ரொம்ப ஆர்கனைஸ்டாக பண்ணுவீங்க. இது லாங் டைமில் நீங்கள் இப்படியே பண்ணுறது உங்களுக்கு நல்ல அச்சீவ்மெண்ட்டை வந்து உங்களோட லைஃப்பில் கொடுக்க போகுது. ஸோ எதையுமே மாற்றிக்காதீங்க, ரொம்ப பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுங்க. வந்து உங்களோட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அது தானாக உங்களை வந்து உங்களோட ரிட்டையர்மெண்ட் டைமை பயங்கர ரிலாக்ஸிங்காக கொடுக்க போகுது. அதுக்குண்டான அமைப்பு இந்த வாரத்துலேருந்து சூப்பராக ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். பிப்ரவரி 11ஆம் தேதி ஃபுல் மூன் டே. யாரெல்லாம் ஹீலிங் செஷனில் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே வாங்க, மீட் பண்ணலாம், ஹீலிங் ரிசீவ் பண்ணுங்கள். Thank you.